Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இதை 9 முறை கூறிவிட்டு உறங்கு. அடுத்த 24 மணி நேரத்தில் நற்செய்தி உன்னை வந்து சேரும் பிள்ளையே. இந்த நிமிடம் நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த கவலை கூடிய விரைவில் சரியாகி நீ சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நான் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் அற்புதம் நிகழ்த்துவேன். உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என் தங்கமே. நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறப்போவது இல்லை. நீதி நேர்மை என நல்வழியில் சென்றால்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய். மற்றவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், ஆனால் நல்லதே நினைத்து நல்லதையே செய்யும் நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்கிறாய். எப்போது என் துயரங்கள் தீரும், எத்தனை நாட்கள் தான் காத்து கொண்டிருக்க வேண்டும் என்று கேட்கிறாய். இதோ குழந்தையே, நான் உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். இப்போது உன் வீட்டில்தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். சிலையாகவோ ஓவியமாகவோ உன் மனதிலும் நான் இருக்கிறேன். இனி உன் துன்பங்கள் துயரங்கள் என அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நீ ஏதேனும் தீய நிகழ்வுகளில் கால் வைத்துவிட்டால் எதுவும் உன்னை தீண்டாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை பூங்காவனம் போல் மாறப்போகிறது. உனக்கு ஒன்று கூறுகிறேன் கேள். என் மீது உண்மையான பக்தி உடையவர்களில் சிலர், அம்மா, இப்பொழுது கஷ்டத்தை சிறிதளவு கூட தாங்க முடியவில்லை, இதற்கு மேல் கஷ்டத்தை என்னால் அனுபவிக்கவே முடியாது, அதை தாங்கும் சக்தி சிறிதளவு கூட எனக்கு இல்லை, அதனால் மரணத்தை தாருங்கள் என்று வேதனையோடு சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகளால் நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். அந்த வார்த்தைகளால் கரைந்து விடுகிறேன். நான் என் பிள்ளைகளை நல்லபடியாக வாழ வைக்க ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்ட நான் ஏன் மரணத்தை அளிக்க வேண்டும்? என் பிள்ளையே, எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் Om sakthi என்று என் நாமத்தை கூறு. என் நாமத்தை உச்சரித்தால் உன் கர்ம வினைகள் அதன் சுபாவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துவிடும். எப்படி தாமரை இலையின் மேல் தண்ணீர் ஒட்டாதோ அதேபோல் என் நாமத்தை உச்சரிப்பவர்கள் மேல் கர்மவினை தீண்டாது. என் நாமத்தை தூங்கும் பொழுது Om sakthi Om sakthi என்று சொல்லிவிட்டு தூங்கு. எழுந்திருக்கும் பொழுதும் Om sakthi Om sakthi என்று சொல்லிவிட்டு எழு. பொறுமையோடும் அமைதியோடும் இரு.
எந்த தாயும் தன் மகனுக்கோ மகளுக்கோ மரணம் ஏற்பட ஆசைப்பட மாட்டார்கள். இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். உன் விருப்பப்படியே அனைத்தும் நிகழும். இனி எல்லாம் உன் வசமாகும். கலங்காதே குழந்தையே. உன் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் விலகி உன் அன்பானவர்களை உன்னை தேடி வருவார்கள். உனக்கான காலம் வந்துவிட்டது. விட்டு கொடுத்து சென்றால் கோபுரத்தில் அமர வைக்கப்படுவாய். பிடிவாதத்தை கைவிட்டு விடு. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. பொறுமை உள்ளவனுக்கு கெடுதி தெரியாது. பணம் சேர்க்க வேண்டும் என்று எண்ணம் உள்ளவனுக்கு பாவம் தெரியாது. நல்லது செய்யும் உள்ளம் உள்ளவனுக்கு இறைவனை தவிர வேறு எதுவும் தெரியாது. அதே போல்தான் குழந்தையே, இனி எதுவும் உன்னை நெருங்காது. உன் தாய் உன்னை காப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.